Hello all, welcome back to Victory Exams Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம சேனலில் எக்கனாமியோட வீடியோ கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். For the purpose of G S test batch நம்மளோட சேனலில் ரன் ஆகிட்டு இருக்கனால எக்கனாமியோட வீடியோ கிளாஸஸ் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய கிளாஸஸோட டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடியது டாபிக் நம்பர் செகண்ட், வருவாய் ஆதாரங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி, நிதி ஆணையம், பணவியல் கொள்கை மற்றும் மத்திய மாநில பகிர்வு, சரக்கு மற்றும் சேவை வரி. ஸோ இது நம்மளோட சிலபஸோட டாபிக் செகண்ட். இந்த சிலபஸ் எது எதெல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறது இங்கே போட்டிருக்கோம். ஸோ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு first lesson, second, fifth and sixth, ninth லெசனில் உங்களுக்கு கவர் ஆகுது டுவெல்த் எக்கனாமியில். இப்போ லெவன்த் ஸ்டாண்டர்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டாபிக் வந்து ஓல்டு புக்கில் இருக்கும். டூ தௌசண்ட் எயிட்டீன் எடிஷனில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா lesson number four and lesson number எயிட்டில் உங்களுக்கு இருக்குது. அதே போல் டென்த் லெசனில் டென்த் ஸ்டாண்டர்டில் ஃபோர்த் லெசனாகவும், நைன்த்தில் தேர்ட் அண்ட் எயித்தில் ஃபர்ஸ்ட் லெசன், இந்த லெசன்ஸில் எல்லாத்துலேயுமே இங்கே கொடுத்துருக்க சிலபஸில் கொடுத்துருக்க பாயிண்ட்ஸ் எல்லாமே கவர் ஆகுது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது லெசன் ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட் டுவெல்ல லெசன் நம்பர் டூ நாட்டு வருமானத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே ஒரு கோட், ஒரு நாட்டில் உள்ள உழைப்பும் முதலும் சேர்ந்து அங்குள்ள இயற்கை வளங்களை பயன்படுத்தி அப்படிங்கிற அந்த கூற்று நம்மளுக்கு வந்து கூற்று வாக்கியம் அதில் அசர்ஷன் ரீசனில் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த மேற்கோளை கொடுத்து இந்த மேற்கோளில் வந்து கூறியது யாரு, இது வந்து செட் பை யாரு அப்படிங்கிறதுல நம்மளுக்கு கேட்கறதுக்கு ஆப்ஷன்ஸ் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. Because எக்கனாமியில் நம்மளுக்கு இருக்கிறதுலே நம்மளுக்கு அதிகப்படியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்கக்கூடியது அந்த யூனிட் தான். ஸோ அந்த யூனிட் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மார்க்ஸும் வந்து நம்மளோட பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம எடுக்கக்கூடிய இந்த hand written notes இப்போ சேல்ஸ் போயிட்டு இருக்கு. அதே போல் நம்மளோட சேனலில் வந்து gs test batch run ஆயிட்டு இருக்கு. அதே போல் hand written notes for எல்லா யூனிட்டுக்குமே ஜிஎஸ்கே இருக்கு. ஹிஸ்ட்ரி நீங்கள் டோட்டல் பேக்கேஜாக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரொம்ப reduction, hundred to one fifty amount வந்து ரெடக்ஷன் ஆகுது. இது எல்லாமே உங்களுக்கு காம்பாக்டாக history, I N M, polity, economy, unit six எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்கும்போது இந்த இருக்கக்கூடிய முப்பது நாளில் ஜிஎஸ்ஸை நம்மளால ஈஸியாக படிக்க முடியும். ஸோ இது என்ன புக்கில் இருக்கக்கூடிய அதே தான் நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னா ஆமாம், கண்டிப்பாக டிஎன் புக்கில் என்ன இருக்கோ அந்த பாயிண்ட்ஸ் தான் உங்களுக்கு இங்கே ஷார்டன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ தேர்ட்டி டேஸில் நம்மளால ஜிஎஸ் சிலபஸை முடிக்க முடியுமானா நிச்சயமாக இந்த hand written காப்பி உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அடுத்தது, ஒரு ஆண்டின் பொருளாதாரத்தின் உற்பத்தி அடிப்படையிலிருந்து பண்டங்களுக்கும் பணிகளுக்கும் உற்பத்தி செய்யப்படும் அப்படிங்கிற அந்த கூற்று மேற்கோளை வந்து சொன்னது சைமன் குஸ்னெட் அப்படிங்கிறவர். இவர் ஒரு நோபல் பரிசை நோபல் பரிசு வாங்கியவர் சைமன் குஸ்னெட். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எந்த ஆண்டு அந்த நோபல் பரிசு வாங்கினார் அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாட்டு வருமானத்தின் அடிப்படை கருத்துக்கள் அப்படின்னு பார்த்தா அப்போ மொத்தம் வந்து நம்ம பார்க்கக்கூடியது ஸோ கருத்துக்கள் அடிப்ப நாட்டு வருமானம் எதை வச்சு நம்ம அடிப்படையாக வந்து கணக்கிடலாம் அப்படின்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிங்கிற மொத்த உள்நாட்டு உற்பத்தியை வச்சு நம்ம கணக்கிடலாம். ஸோ இப்போ மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது என்ன, ஒரு ஒரு ஆண்டுல ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட இறுதிநிலை பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த அங்காடி மதிப்பு எவ்வளவோ அதை தான் நம்ம gdp அப்படின்னு சொல்றோம். இது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் gdp அப்படிங்கிறதுக்கான ஒரு பக்கா டெஃபினேஷன் சொல்லலாம். இது அங்காடியில் வந்து விலை கணக்கிடப்படுகிறது. ஸோ அப்போ இதுதான் வந்து விலையை வந்து நிர்ணயம் செய்யறது நிர்ணயம் செய்யறதுக்கு அந்த ஜிடிபியை வச்சு தான் நம்ம கணக்கிடலாம். அப்போ ஜிடிபியோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தா அந்த ஃபார்முலா நிறைய ஃபார்முலா வந்து இதில் இந்த எக்கனாமியில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு ஃபார்முலாமே ரொம்ப முக்கியம். அந்த ஃபார்முலா நம்மளுக்கு டீட்டெயில்டாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ gdp அப்படிங்கிறது C plus I plus G plus X minus M அப்படிங்கிறது, இந்த சி அப்படிங்கிறது நுகர்வோர் பண்டங்கள் கன்சியூமர், ஐ அப்படிங்கிறது முதலீட்டு பண்டங்கள் நம்ம பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட், ஜி அப்படிங்கிறது அரசின் கொள்முதல்கள் கவர்மெண்ட் எவ்வளோ எடுத்துக்குது அப்படிங்கிறது. அப்போ கன்சியூமர், அதே போல் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது, அதே போல் வந்து கவர்மெண்ட் அதோட ஃபர்ஸ்ட் தான் நம்ம சிஐஜின்னு சொல்லக்கூடியது.
அதே போல் X minus M. So X minus M அப்படிங்கிறது ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நிகர ஏற்றுமதி எவ்வளோ அப்படிங்கிறதா அந்த நிகர ஏற்றுமதி எக்ஸ் மைனஸ் எம். இது ஒரு மொத்த உள்நாட்டு உற்பத்தி நம்ம கணக்கிடக்கூடிய gdp அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து நிகர உள்நாட்டு உற்பத்தி என்டிபி அப்படிங்கிறது நேஷனல் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னு சொல்லக்கூடியது. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டில் ஏற்படும் தேய்மானத்தை கழித்தால் நம்மளுக்கு என்னென்ன ப்ராடக்ட் கையில் கிடைக்குமோ, எவ்வளோ உற்பத்தி நம்மளுக்கு கையில் இருக்குமோ அதை தான் வந்து நிகர. அப்போ தேய்மானத்தை கழிக்கிறது அந்த நிகர உள்நாட்டு உற்பத்தி என்டிபி. ஸோ அப்போ அதுக்கான ஃபார்முலா இந்த ஜிடிபியில இருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தேய்மானத்தை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா இது என்டிபிக்கான ஃபார்முலா. மொத்த உள்நாட்டு மொத்த நாட்டு உற்பத்தி ஜிஎன்பி அப்படின்னு சொல்லக்கூடியது கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட். இது அதுக்கான டெஃபினேஷன் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட வினை முடை வினை முடிவடைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் அதோட அங்காடி மதிப்பில் கணக்கிடப்படுவதுதான் இந்த மொத்த நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப இதோட ஃபார்முலா என்ன, ஜிஎன்பியோட ஃபார்முலா அப்படின்னா அங்காடி விலையில் gdp நம்ம என்ன எடுத்துக்கிறோம், gdp நம்ம போட்டோம் இல்லையா மேல ஃபார்முலா, அந்த gdp என்னவோ அதோட வெளிநாட்டிலிருந்து கிடைக்கும் நிகர வருமானம் என்னவோ அதை கூட்டும் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதுதான் இந்த ஜிஎன்பின்னு சொல்லக்கூடியது. ஸோ அப்போ அதே போல தான் சி ஃபார் கன்சப்ஷன், அதே போல நுகர்வுன்னு சொல்லக்கூடியது, I for investment முதலீடு, அதே போல ஜி அப்படிங்கிறது பண்டங்கள் மற்றும் பணிகள், அதே போல எக்ஸ் அப்படிங்கிறது வெளிநாட்டினர்களுக்கு செய்யப்படும் ஏற்றுமதி அது எக்ஸ், அதே வந்து அங்கிருந்து நம்ம பண்ணக்கூடிய இறக்குமதி எம், இதை ரெண்டையும் நம்மளுக்கு கழிக்கிறது தான் எக்ஸ் மைனஸ் எம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. அதே போல இந்த நேர என்னாகோ இப்போ இந்த எக்ஸ் மைனஸ் என் இந்த ஏற்றுமதியோ இறக்குமதியோ எது கூடுதலா இருக்கு எது வந்து குறைவா இருக்கு அப்படிங்கிறது ஒன்று எக்ஸ் கூடுதலா இருக்கலாம், ஏற்றுமதி நம்ம இங்கிருந்து அதிகமாக பண்ணலாம், இல்லை இறக்குமதி வெளிநாட்டுல இருந்து நம்ம அதிகமாக பண்ணலாம். அப்போ எது வேணாலும் நம்மளுக்கு கூடுதலாகவும் இருக்கலாம். அப்போ நம்மளுக்கு நேர் எண்ணாவும் இருக்கலாம், பாசிட்டிவாகவும் இருக்கலாம், it maybe either positive ஒரு நெகட்டிவாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம் நாட்டில் குடியிருக்கும் வெளிநாட்டவர்களுக்கு கொடுக்கப்பட்ட காரணிகளின் வருமானத்திற்கு இடையேயான வேறுபாடு ஆர் மைனஸ் பி அப்படின்னு சொல்றது. அப்ப வெளிநாட்டில் வெளி நம்ம நாட்டில் குடியிருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு அவர்களின் வருமானத்துல இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் மைனஸ் பண்றதை வந்து ஆர் மைனஸ் பி அப்படின்னு சொல்லுவோம், எக்ஸ் மைனஸ் எம் கிடையாது. அடுத்த ஹென்ஸ் அப்போ ஜிஎன்பியோட ஃபார்முலா என்ன அப்படின்னா C plus I plus G plus X minus M. So அப்போ அந்த வெளிநாட்டவர்கள் நம்ம நாட்டில் குடியிருக்காங்களே அதனால ஆர் மைனஸ் பியும் நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணிக்கிறோம். அடுத்து மூணாவது பார்த்தா அங்காடி விலையில் நிகர நாட்டு உற்பத்தி என்என்பி அட் மார்க்கெட் பிரைஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா என்என்பியோட ஃபார்முலா ஜிஎன்பி மைனஸ் தேய்மான கழிவு. நம்ம எப்படி அங்க ஜிடிபிக்கு சொன்னோமோ அதே போல தேய்மான கழிவு இதுல இருந்து கழிச்சிட்டோம் அப்படின்னா இது அங்காடி விலையில் உள்நாட்டு உற்பத்தி நிகர நாட்டு உற்பத்தி நம்ம சொல்றோம். அடுத்து காரணி செலவியல் நிகர நாட்டு நிகர் நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது என்என்பி அட் ஃபேக்டர் காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உற்பத்தி காரணிகளுக்கு வழங்கப்படும் மொத்த வருமான செலுத்துதல் தான் வந்து இந்த என்என்பி அட் ஃபேக்டர் காஸ்ட்னு சொல்லக்கூடியது. ஸோ அப்போ காரணி செலவில் என்என்பியோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தா சந்தை விலையில் என்என்பி என்ன இருக்கோ அதுலேருந்து மறைமுக மற்றும் மானியத்தை ரெண்டையும் ஆட் பண்ணி கழிக்கிறதுல தான் வரக்கூடியது தான் இந்த காரணி செலவியல் நிகர் நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ சந்தை விலையில என்என்பி எவ்வளோ இருக்கோ அதை வச்சுக்கிறோம், அதுலேருந்து முகவரியையும் மானியத்தையும் ரெண்டையும் கூட்டும் போது வரக்கூடிய தொகையையும் இந்த என்என்பியும் கழிக்கும் போது நம்மளுக்கு இது மொத்த நாட்டு உற்பத்தியை நம்ம கணக்கிடலாம். அடுத்து தனி மனித வருமானம், ஒரு பர்சனல் இன்கம், ஒருத்தரோட பர்சனல் இன்கம் நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா நாட்டின் மொத்த வருமானம் அதுல இருந்து நம்ம கழிக்கிறோம். எதை எதை கழிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா சமூக பாதுகாப்பு மற்றும் பங்களிப்பு மற்றும் பகிரப்படாத கார் லாபம். ஸோ கார்பரேட்டோட லாபம் அதையும் மாற்று செலுத்து செலுத்துதல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை ரெண்டையும் நம்ம கூட்டி அதுலேருந்து கூட்டல்லேருந்து வரக்கூடிய ஒரு பர்சன்டேஜை நம்ம நாட்டு வருமானத்தோட கழிச்சோம் அப்படின்னா நம்மளோட பர்சனல் இன்கம்மை நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஃபார்முலா நம்மளுக்கு தெளிவாக தெரியணும். இப்போ பர்சனல் இன்கம்னா அதுக்கு எதுலேருந்து எதை மைனஸ் பண்ணணும், எதை ரெண்டையும் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து செலவிடக்கூடிய வருமானம், அது வந்து நேர்முக வரியை குறிக்கிறது தான் இந்த செலவிடக்கூடிய வருமானம். இந்த செலவிடக்கூடிய வருமானத்தோட ஃபார்முலா அப்படின்னு பார்த்தா தனி மனிதர் வருமானம் மைனஸ் நேர்முக வரிகள். தலா வருமானம் பெர் கேபிட்டா இன்கம், அதுக்கான ஃபார்முலா வந்து குறிப்பிட்ட ஆண்டின் நாட்டு வருமானம் அதைய ஆண் அதே ஆண்டின் மக்கள் தொகை எவ்வளவோ அதால வகுக்கும் போது நம்மளுக்கு கிடைக்கிறதா இந்த பெர் கேபிட்டா இன்கம்னு சொல்லக்கூடியது. அடுத்து உண்மை வருமானம் சொல்லக்கூடிய ரியல் இன்கம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உண்மை வருமானத்துக்கான ஃபார்முலா வந்து நடப்பு விலையில நாட்டு வருமானம் எவ்வளோ இருக்கு அதுல இருந்து நம்ம எதை கழிக்கிறோம் அப்படின்னா பி ஒன்னு P one by P Q அதை டிவைட் பண்ணி அதுலேருந்து வரக்கூடியதை நம்ம கழிக்கிறோம். அப்போ பி ஒன் இந்த பி ஜீரோ அப்படிங்கிறதுல என்ன அப்படின்னு பார்த்தா நடப்பு ஆண்டின் விலை குறியீடு பி ஒன் ஆகும், அடிப்படை ஆண்டின் விலை குறியீடு இந்த பி ஓவும் நம்ம கணக்கிடுறோம். ஜிடிபியின் குறைப்பான், ஜிடிபி குறைப்பான் அப்படிங்கிறது பண மதிப்பு ஜிடிபி டிவைட் பை உண்மையான ஜிடிபியை நம்ம ரெண்டையும் வகுக்கும் போது இன்ட்டு சதவீதத்தில் போடும்போது இன்ட்டு நூறால வகுக்கும் போது பெருக்கும் போது நம்மளுக்கு இந்த ஜிடிபியின் குறைப்பானோட அளவு கிடைக்கிறது. அடுத்து நாட்டு வருமானத்தை அளவிடும் முறைகள் அப்படின்னு பார்த்தா மூணு முறைகள் இருக்கு. ஒன்னு உற்பத்தி அல்லது மதிப்பு கூடுதல், இன்னொன்னு வருமானம் அல்லது காரணிகளின் ஊதிய முறை மற்றும் செலவு முறை அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு காரணிகள் வந்து நம்ம சொல்லலாம். இந்த மூணையும் நம்ம சரியாக பயன்படுத்தி கணக்கிட்டால் உற்பத்தி வந்து உற்பத்தியும் வருமானமும் செலவும் நம்மளுக்கு சமமாக இருக்கும். இந்த மூணும் ஒரு ஒழுங்கா நம்ம அதாவது ஒரு ஒரு சேர நம்ம வந்து செயல்படலை அப்படிங்கும்போது ஒன்று நம்மளுக்கு வருமானம் குறைவா இருக்கலாம், இல்லை செலவு அதிகமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று அன்ஈவனா நம்மளுக்கு இருக்கும். அப்படி இந்த மூணையும் சரியா நம்ம கணக்கிட்டோம் அப்படின்னா உற்பத்தி எவ்வளோ உற்பத்தி இருக்கோ அதுக்கேற்ற வருமானம் வரும், அதுக்கேற்ற செலவும் இருக்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு ஒரு எந்த ஒரு லாஸும் இல்லாமல் நம்ம ஒரு சீரான நிலையில போகலாம். ஜிடிபியின் செலவு முறை, காரணி வருமான முறை மற்றும் உற்பத்தியின் முறையை கொண்டு இந்த ஜிடிபி கணக்கிடப்படுகிறது. வருமான முறை அப்படிங்கிறது இன்கம் மெத்தட். அதை நம்ம மூணு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று உழைப்பாளர்களின் வருமானம், இன்னொன்று மூலதன வருமானம், இன்னொன்று கலப்பு வருமானம். ஸோ உழைப்பாளர்னா அந்த கூலி வாங்குற கூலி கூலி தொழிலாளர்கள், சம்பளம், சமூக பாதுகாப்பு முதலானவர்களின் இந்த உழைப்பாளர் வருமானத்துக்கு வராங்க. இந்த மூலதன வருமானம் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம் என்னவா இருக்கும்னா லாப லாபத்தை ஈட்டுறது மட்டும் தான். ஸோ அது வட்டிக்கு விட்டோ இல்லை ஏதோ ஒரு வகையில மூலதனம் அவங்களுக்கு வந்து இருக்கும், அது லாபத்தை லாபத்தை ஃபோக்கஸ் பண்றது மட்டும் தான். கலப்பு வருமானம் அப்படிங்கிறது வேளாண்மை, பண்ணை, சிறுதொழில் சிறுதொழில் செய்வோர்ல இருந்து வரக்கூடியது இந்த கலப்பு வேளாண்மை. ஸோ அப்போ இதுக்கான ஃபார்முலாவா இந்த இன்கம் மெத்தடுக்கான ஃபார்முலாவா நம்ம எதை சொல்லலாம்னா Y is equal W plus R plus I plus pi plus R minus P. இந்த ஆர் மைனஸ் பி அப்படிங்கிறது வெளிநாட்டுல நம்ம நாட்டில் குடியிருக்கக்கூடிய வெளிநாட்டவரின் வருமானத்தை நம்ம கால்குலேட் பண்றது அந்த ஆர் மைனஸ் பின்னு சொன்னோம். ஸோ இது இந்த மூணையும் நம்ம ஆட் பண்ணி பையால் நம்ம ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. ஸோ இப்போ டபிள்யூங்கிறது கூலி, ஆறுங்கிறது வாடகை, ஐங்கிறது வட்டி, பைங்கிறது லாபம், ஆர் ஏற்றுமதி, பி வந்து இறக்குமதி. ஸோ இதுக்கான ஃபார்முலா இது. இது வந்து வருமான முறை, இன்கம் மெத்தட். அதே போல் செலவு முறை அப்படின்னு பார்த்தா அதை நம்ம ஜிஎன்பின்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கான ஃபார்முலா ஜிஎன்பியோட formula C plus I plus G. So இது வந்து சி சி அப்படிங்கிறது தனியார் நுகர்வு செலவு. அதே போல் ஐ பிளஸ் ஜி அது வந்து எக்ஸ் மைனஸ் எம். ஏற்கனவே பார்த்தோம், நிகர ஏற்றுமதி தான் நம்ம எக்ஸ் மைனஸ் எம் சொல்லக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செட் ஆஃப் ஃபார்முலாஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்முலாஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளுக்கு எப்படி வேணாலும் கேட்கலாம். இப்போ நிறை நிகர மறைமுக வரிகள் அப்படின்னு நம்ம அதோட ஃபார்முலா நம்மளுக்கு கேட்கும்போது மறைமுக வரி மைனஸ் உதவித்தொகை.
அப்போ இதுல இருந்து இதை கழிக்கணும் அப்படிங்கிற இந்த ஃபார்முலா ஜி ஜிடிபினா என்ன, ஸோ அந்த ஜிடிபியை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிற இந்த ஃபார்முலாஸ் மட்டுமே இந்த லெசனில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்திருக்கும். ஸோ அதையும் நீங்கள் தரவா பார்த்துக்கணும். அடுத்து நாட்டு வருமானத்தை கணக்கிடலில் உள்ள சிக்கல்கள். ஸோ என்ன சிக்கல்கள் இருக்கு? இப்போ இதெல்லாம் வந்து இந்தந்த வேஸ்ல வந்து நம்ம நாட்டு வருமானத்தை கணக்கிடலாம். ஜிஎன்பி பார்த்தோம், gdp பார்த்தோம், என்என்பி பார்த்தோம். ஸோ அதில் என்னென்ன சிக்கல்கள் வந்து ஏற்படுது அப்படின்னா மாற்று செலுத்துதல்கள், வேற எங்கேயாச்சும் மாற்றி செலுத்துறது, தேய்மானங்கள் மதிப்பீடு செய்வதில் வந்து ரொம்ப சிக்கல் ஏற்படுது, பணம் செலுத்தப்படாத சேவைகள், நிறைய சேவைகள் வந்து நம்மளுக்கு வந்து டாக்ஸ் வந்து இப்போ செலுத்தாத சேவைகளும் நிறைய இருக்கு. அதே போல சட்டவிரோத நடவடிக்கைகள் ஈடுபடுறதுனாலையும் நம்மளுக்கு அதை கால்குலேட் பண்ண முடியல. சொந்த நுகர்வுக்கான உற்பத்தி மற்றும் விலை மாற்றம். ஸோ அப்போ வந்து வேளாண்மை செய்வர்கள் சொந்த உற்பத்திக்காக தங்களுடைய தேவைக்காக பயன்படுத்தும் போது அதை வந்து நம்ம கணக்கில் காட்ட முடியாது. மூலதனத்தின் லாபம், ஸோ அது வந்து நம்ம வீடோ சொத்தோ அதை விற்பதன் மூலம் வரக்கூடிய லாபமும் மூலதனத்தின் லாபம்னு சொல்லலாம். புள்ளி விவர சிக்கல்கள் அதில் இருக்கு. சமூக கணக்கிடுதலும் மற்றும் துறைகளும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாட்டின் பொருளாதாரம் கீழ்காணும் துறைகளில் வந்து நம்ம பிரிக்கப்படலாம். ஒன்று நிறுவனம், இன்னொன்று குடும்பம், மற்றொன்று அரசு, வெளிநாட்டு வணிகம், மூலதனத்துறை அப்படின்னு சமூக கணக்கிடும் துறைகளா நம்ம இந்த ஐந்து துறைகளை சொல்லலாம். அடுத்து பிக்யூஎல்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய physical quality of life index அப்படிங்கிற அந்த பிக்யூஎல்ஐ அப்படிங்கிற அந்த அதை வந்து அதாவது அந்த ஒரு பொருளாதார நலனை கணக்கிடுவது இது வந்து எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டுச்சு இந்த பிக்யூஎல்ஐ அப்படின்னு பார்த்தா பொருளாதார நலனை கணக்கிட ஒரு முக்கியமான குறியீட்டு என்ன இருக்கிறது தான் அந்த பிக்யூஎல்ஐ அப்படின்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்க அப்படின்னா கல்வி, வாழ்க்கை தரம், அதே போல இது எல்லாத்தையும் உயர்த்துவது இதன் நோக்கமாக இருந்தது. ஸோ இது வந்து நம்மளுக்கு லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல பக்கம் வர ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ஸ்டாண்டர்ட் டுவெல் லெசன் ஃபைவ்ல பணவியல் பொருளியல் அப்படிங்கிற லெசனையும் இதுலேயே நம்ம கண்டினியூட்டியோட பார்க்க போறோம். ஸோ பணவியல், பணம் என்பதை பணம் எதை செய்கிறதோ அதுவே பணம். ஸோ எதெல்லாம் பணம் செய்தோ அதெல்லாம் பணம் அப்படின்னு சொல்றாரு வாக்கர். அடுத்து திரௌதர் அப்படிங்கிற ஒரு பரிவர்த்தனைகளின் பொது ஏற்புத்தன்மை கொண்ட இடையீட்டு கருவி தான் பணம் அப்படின்னு சொல்றாரு. பண்டம் பண்டமாற்று முறையின் வரலாறு. ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த பணவியல் பொருளியல்ல ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலகட்டத்தில் எந்த மாதிரியான வணிக முறை இருந்துச்சு, எந்த வணிகத்துக்கு அப்புறம் எந்த வணிக முறை வந்துச்சு அப்படிங்கிறதோட ஒரு டீட்டெயில் ஹிஸ்டரி இந்த லெசன்ல இருக்கும். ஸோ இதை நம்ம வித் கிராஃபோட இந்த லெசன்ல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இருந்தது பண்டமாற்று முறை. ஸோ அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் பிசியில துவங்கியது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பண்டமாற்று முறையை ஆரம்பிச்சவங்க மெசபடோமியன்ஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ அதை வந்து அந்த மெசபடோமியனுக்கு அடுத்தது அதை ஃபாலோ பண்ணவங்க அப்படின்னா பினிஷியன்ஸ் வந்து அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதே போல பாபிலோனியர்கள் வந்து பண்டங்களுக்கு பண்டங்களுக்கு பாபிலோனியர்கள் அந்த பாபிலோனியர்கள் வந்து அதாவது அந்த பிரிவு அந்த இடத்த சேர்ந்தவங்க நம்ம பாபிலோன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அவருங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பண்டத்தை ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா இன்னொரு பண்டத்தை கொடுத்து இந்த பண்டமாற்று முறையை அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் எல்லாமே இருக்கு. கடல் கடந்து அவங்க வந்து அந்த பாபிலோனியர்கள் அதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மெட்டாலிக் ஸ்டாண்டர்ட், உலோக திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பண்டமாற்று முறைக்கு பின் வந்த ஒரு முறை அப்படின்னு பார்த்தா உலோகங்கள். அப்போ உலோகங்கள்னால அந்த காயின்ஸை வந்து கொடுத்து ஒரு பண்டங்களுக்கு ஒரு மதிப்பை ஃபிக்ஸ் பண்ணி அத்தனை காயின்ஸை வந்து அவங்க கொடுத்து இந்த பண்டமாற்று முறையை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க.
ஸோ இதை வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா பணத்திட்டம் அப்படிங்கிற பெயர்ல இதை அழைக்கிறாங்க. ஸோ அதுக்கு அவங்க யூஸ் பண்ண அந்த லோகம் உலோகம் அப்படின்னு பார்த்தா தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களை அவங்க வந்து பணமாக பயன்படுத்தியிருக்காங்க. இதுதான் பணமாக உருவாக்கப்பட்டன உலோக நாணயங்கள். அதை தான் வந்து பணம்னு சொல்றோம். அடுத்தது இந்த உலோகத்துக்கு அப்புறம் வந்ததுதான் இந்த காகித பணத்திட்டம்னு சொல்லக்கூடிய கரன்சி ஸ்டாண்டர்ட். ஸோ அப்போ நோட்டு அச் தாள்கள் வந்து பணம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஸோ இது வந்து காகித பணம் அப்படிங்கிறது இதை வந்து நம்ம இன்னொரு பேர்லயும் அழைக்கலாம், கட்டளை பணத்திட்டம் அப்படிங்கிற அந்த திட்டத்தை வந்து இந்த காகித திட்டத்துக்கு சொல்றாங்க. ஸோ அதற்கு மாறா அந்த காகித பணத்தின் மற்றொரு பெயர் நெகிழி பணம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மெய் நிகர் பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறது வந்தது. இந்த மைய வங்கி சாராமல் பணப்பெருக்கத்தை சீர் செய்தல் சுதந்திரம் கொண்ட ஒரு டிஜிட்டல் நாணயம் அப்படின்னு பார்த்தா இந்த மெய் நிகர் பணம் அப்படின்னு சொல்லலாம். பணத்தின் பணிகள் அப்படின்னு பார்த்தா என்னென்ன பணிகள் செய்யுதுன்னா பணம் வந்து நாலு பணிகளை செய்யுது. முதல் நிலை, இரண்டாம் நிலை, துணை நிலை மற்றும் இதர நிலை அப்படின்னு சொல்லி நாலு வகையா இந்த பணம் வந்து அதோட அதோட ஃபங்க்ஷனை வந்து செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பண அளப்பின் பொருள். ஸோ அப்போ பண அளப்பின் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகித பணத்துக்கும் நாணயத்துக்கும் ரெண்டுக்குமே இருக்கு. ஸோ காகித பணங்கள் அப்படின்னா இந்திய ரிசர்வ் வங்கியில வந்து அதை அச்சடித்து நம்மளுக்கு வெளியே விட்டுட்டு இருக்காங்க. நாணயங்கள் மத்திய அரசின் நிதித்துறையாலும் வெளியிடப்படுகின்றது. இது ரெண்டுமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ ஆர்பிஐன்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நம்மளுக்கு காகித பணத்தை அச்சடித்து அதை வந்து மக்களிட புழக்கத்துக்கு விட்டுக்கிட்டு அது சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல நாணயங்கள் மத்திய அரசின் நிதித்துறையிலிருந்து வெளியிடப்படுகிறது. ரிசர்வ் வங்கி நாலு வகையான அளவீடுகளை வந்து வச்சிருக்காங்க. ஒன்று, நம்ம வந்து அது என்ன குறியீடுல குறிக்கிறோம்னா M one, M two, M three, M four அப்படிங்கிற குறியீடுல குறிக்கிறோம். எம் ஒன் அப்படிங்கிறது காகித பணம், நாணயங்கள் மற்றும் கோட்டு வைப்புகள், இதெல்லாம் எம் ஒன்ல வந்துருது. எம் டூ அப்படிங்கிறது எம் ஒன்னும் அதுல இன்க்ளூட் ஆகுது. அது போக அஞ்சலக சேமிப்பு வச்சிருக்காங்களா, வங்கியின் சேமிப்பு வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது. எம் த்ரீ அப்படிங்கிறது இந்த எம் டூ உள்ளடங்கிறது. அதே போல வணிக அனைத்து வணிக வங்கிகளிலும் கூட்டுறவு வங்கிகளிலும் உள்ள கால எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து அவங்க சேர்த்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எம் த்ரீல வந்துருது. எம் ஃபோர்ல எம் த்ரீ பிளஸ் அஞ்சலகத்தில் உள்ள அனைத்து வாய்ப்புகளும். ஸோ இந்த எம் ஒன் எம் டூ அப்படிங்கிறது குறுகிய பணம் அப்படின்னு சொல்றாங்க. M three and M four தான் பரந்த நிலை பணம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், இப்போ இந்த சிம்பிள், இந்த நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்தியன் ருபி சிம்பிள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள்லேயே ஒரு சில தப்பு இருக்கும், தவறு இருக்கும். ஸோ அப்போ இது சரியா தவறா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கணும். இந்த சிம்பிள், இந்த கோடு வந்து எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத முதல் கொண்டு பார்த்துக்கோங்க. இந்த பணக்குறியீடை உருவாக்கியவர் ஐஐடி மும்பையில் படித்த டி உதயகுமார் வந்து இதை வடிவம் செஞ்சிருக்காரு. ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து மத்தியவையிலால இந்த சிம்பிள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுது. ஸோ அப்போ நிறைய பேர் அதுக்கு ப்ரொபோசல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பர்டிகுலராக நாலு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபைனலைஸ் பண்ணது வந்து இந்த உதயகுமாரோட பணக்குறியீடு வந்து அமைச்சர் மத்திய அமைச்சரவையால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதோட பொருள் என்ன அப்படின்னா ஒரு செங்குத்து கோடோட பொருள் வந்து தேவநாகரி ரா. இப்போ இந்த ரா மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து இந்த தேவநாகரி எழுத்து, மிக பழமையான எழுத்துக்களான அந்த ராவை வந்து குறிக்குது அப்படின்னும், இன்னொன்று வந்து ரோமன் எழுத்தான ஆர் அப்படிங்கிறத குறிக்கிறதாகவும் இதோட பொருளை சொல்றாங்க. ஸோ பண அளப்பை தீர்மானிக்கும் காரணிகள் அப்படின்னு பார்த்தா கேஷ் டெபாசிட் ரேஷியோன்னு சொல்லக்கூடிய சிடிஆர், ஆர்டிஆர், சிஆர்ஆர் மற்றும் எஸ்எல்ஆர், ஸ்டேட்டரி லிக்விட் ரேஷியோ அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இதெல்லாம் வந்து பண அளப்பினை தீர்மானிக்கக்கூடிய ஒரு காரணிகளாக இருக்கக்கூடியது இதெல்லாம்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பணத்துக்கான கோட்பாடுகள், நிறைய பிரின்சிபல்ஸ் இருக்குது, நிறைய தியரிஸ் இருக்குது. ஸோ அதில் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா ஃபஹரின் பண அளவு கோட்பாடு. ஸோ ஃப்ரஹரோட கோட்பாடு என்ன அப்படின்னா இது இருக்கிறதுல ரொம்ப பழமையான சிஸ்டம். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டில் இத்தாலியை சேர்ந்த டாவன் டாவன் வெட்லி அப்படிங்கிற ஒரு அறிஞர் வந்து இந்த கோட்பாட்டை வந்து முன்மொழிஞ்சிருக்காரு. இதோட புதிய வடிவிலான கோட்பாட்டை உருவியா உருவாக்கியவர் தான் இந்த ஃபிஹாரன். ஸோ அதனால இந்த கோட்பாட்டுக்கு இந்த பேர் வந்துருச்சு. ஸோ இந்த புதிய கோட்பாட்டுக்கு பேரும் வச்சிருக்காரு பணத்தின் வாங்கும் சக்தி அப்படிங்கிற அந்த நூலை வந்து இந்த ஃப்ரெஷர் வந்து எழுதியிருப்பார். ஸோ ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் உருவாக்கியவர் வந்து டார்வின் டார்வின் வந்து உருவாக்கியிருப்பார். டார்வின் ஜார்வின் ஷெட்டி வந்து உருவாக்கியிருப்பார், இத்தாலியை சேர்ந்தவர். அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி புதுப்பிச்சு வெளிவிட்டவர் தான் வந்து இந்த ஃபிஷர். ஸோ அந்த ஃபிஷரோட ஒரு முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு பார்த்தா பணத்தின் வாங்கும் சக்தி அப்படிங்கிற நூலில் இந்த கோட்பாட்டை வந்து அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ இதோட ஃபார்முலா என்ன அப்படின்னா M V is equal to P T. இது எல்லாமே ஒரு மேத்தமெட்டிக்கல் ஈக்குவேஷன் மாதிரியே வரும். அதுக்கான ஃபார்முலா வரும், அதுக்கான கிராஃப் வரும். ஸோ அதை மாடிஃபை பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை மேத்தமெட்டிக்கல் ஈக்குவேஷன் மாதிரி டெரைவும் பண்ணி சேஞ்சும் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ ஃப்ரெஷர் இன் ஃபார்முலா அப்படின்னு பார்த்தா M V is equal to P T அப்படின்னா என்ன, பண அளப்பு is equal to பண தேவை. எவ்வளோ பண தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான பண அளப்பு வந்து உங்களுக்கு இருக்கும், அளிப்பு வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இதை நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா இதோட பெயரை ரொக்க பரிமாற்ற சமன்பாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஃப்ரெஷரோட இன்னொரு பெயர் வந்து ரொக்க ரொக்க பரிமாற்ற சமன்பாடு. அப்போ எம்னா என்ன, மொத்த பண அளவீடு, வினா என்ன, பீனா என்ன, டீனா என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மெட்டீரியலில் நாங்கள் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி டீட்டெயில்டாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு ஈஸியாக அந்த கிராஃபோட உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டும் ஆகும். ஓகே, ஸோ இப்போ பண அளவு வந்து நம்மளுக்கு இங்கே ஓ எம் ஒன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ரிசர்வ் பேங்க் வந்து M one M two M three M four அப்படின்னு பிரிப்பாங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம சொல்லக்கூடியது இந்த பின்னு சொல்லக்கூடிய ஸோ இந்த பொது விலை மட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ பி அப்படிங்கிறது விலை மட்டம் எவ்வளோ இருக்குது. ஸோ அது P one P two P three P four அப்படின்னு இருக்குது. அப்போ ஃபார்முலா இவர் இவரோட கூற்றுப்படி M V is equal to P T. அப்போ P is equal to F அப்படிங்கிறது தான் இதோட ஃபார்முலா. ஸோ இப்போ பண அளவு இங்கே எம் ஒன்னாக இருக்கும்போது இங்கே பி ஒன்னாக இருந்திருக்கு, எம் டூவாக இருக்கும்போது பி டூ. அப்போ சம அளவில் விலை சம விலை விலைமட்ட சார்பும் இருந்திருக்கு, பண அளவும் ஈக்குவலாக இருந்திருக்கு. அதனால நம்ம எப்படி அதை டெரைவ் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ ஓபியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஓஎம்க்கு ஈக்குவலாக இருக்கும். அதே போல் ஓ பி டூ எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா P two is equal to M two, அதே போல் P four is equal to M four அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ அப்போ அதுக்கு நம்ம ஒரு கிராஃப் ட்ரா பண்ணும்போது நம்மளோட சமன்பாடு வந்து நம்மளுக்கு கிராஃபில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நாற்பத்தி அஞ்சு டிகிரியை வந்து கொடுக்கும். ஸோ நம்மளுக்கு நைன்டி டிகிரி சொல்லுவோம், சிக்ஸ்டி டிகிரி சொல்லுவோம், அது அப்டியூஸ் அக்யூட்னு சொல்லுவோம். ஸோ அதே போல் இது வந்து நம்மளுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ அதே போல் கிராஃப் பி பார்த்தீங்கன்னா பண அளவு மற்றும் பண மதிப்புக்கு இடையான தலைகீழ் உறவு இங்கே சொல்லியிருக்காங்க. இது நேரடி உறவு, பண அளவுக்கும் மற்றும் விலைமட்ட சார்புக்கும் இருக்கக்கூடிய நேரடி உறவு இங்கே சொல்லியிருக்காங்க. இது தலைகீழ் உறவு சொல்லியிருக்காங்க. அப்போ தலைகீழ்னா என்னது, இதே போல தான் M M two M four தான் இங்கே இருக்கு. ஆனால் இங்கே வந்து நம்ம கீழே அசெண்டிங்ல இருந்து போயிருப்போம், இங்கே வந்து டிசெண்டிங்ல இருந்து வந்திருக்கு. அப்போ மேலே தான் வந்து பி ஒன் பி ஒன் இருக்கு, பி டூ பி ஃபோர். அப்போ டிசெண்டிங்ல இருந்து போயிருக்கோம். இப்படி தலைகீழ் மட்டும் ஒரு உறவுல வந்து போகும்போது கிராஃப் வந்து அப்படியே நம்மளுக்கு மாறுபட்டு ஒரு கர்வ் ஷேப்ல வந்து நம்மளுக்கு கிராஃப் வரும். அப்போ இங்கே வந்து எம் அண்ட் பி ஈக்குவல்னு சொன்னோம். இங்கே M is equal to P one, M two is equal to P two, M four is equal to P four. அப்போ இதில் என்ன ஆகுது, இந்த கிராஃப்ல என்ன நம்மளுக்கு தெரிய வருதுன்னா, பணத்தின் அளவு இரட்டிக்கும் போது, அதாவது பண மதிப்பு இரட்டிக்கும் போது, பண மதிப்பு மட்டும் இரட்டிக்குது, ஆனால் வந்து அளவு வந்து குறையுது. அப்போது நம்ம அதிகம் பண அளவு அதிகமாயிட்டே போகும்போது பணத்தின் மதிப்பு அங்கே குறையுது. அப்போ ஃபோர் டைம்ஸ் அது அதிகமாகுது அப்படின்னா ப நாலுல ஒரு மடங்கு அந்த பணத்தின் அளவு வந்து குறையுது. அளவு அதிகரிக்கும் போது பணத்தின் மதிப்பு குறைகிறது, பணத்தின் மதிப்பு அதிகரிக்கும் போது பணத்தின் அளவு குறைகிறது. இதுதான் வந்து ரிவர்ஸாக இருக்கக்கூடியது. ஸோ அப்போ இதுக்கு இதுதான் வந்து இவரோட ஃப்ரெஷரோட ஒரு தியரி அப்படின்னு சொல்றது. அடுத்தது மார்ஷலின் சமன்பாடு. அவரோட சமன்பாடு என்னன்னா M is equal to K P Y. அப்போ கே அப்படிங்கிறது என்ன, மக்கள் கையில் இருக்கக்கூடிய ரொக்கப்பணம். அது பி அப்படிங்கிறது பொது விலை மட்டம், ஒய் அப்படிங்கிறது சமுதாயத்தின் மொத்த உண்மை வருமானம். அப்போ இந்த ஃபார்ம்ல அவர் கொஞ்சம் மாத்துறாரு மேத்தமெட்டிக்கல் ஈக்குவேஷன் படி. இந்த பி எங்க வச்சுட்டு கே ஒய் இந்த சைடு கொண்டு வராரு. அப்போ வந்து அது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக டிவைட்ல வந்துருது. So P is equal to M divide by K Y அப்படிங்கிறது இதை தலைகீழாக மாற்றும் பொழுது ஒன் பை பி அப்படின்னு சொல்லுவோம். கீழே இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது கீழேயும் வந்துருது. ஸோ இதுதான் வந்து மார்ஷலின் சமன்பாடு. ஃபைனலாக மார்ஷலின் சமன்பாடு என்ன அப்படின்னா, இதில் எதை கேட்டாலும் நம்மளுக்கு எழுத தெரியணும். M is equal to K P ஒய்னாலும் இதான் ஃபார்முலா, ஒன் பை பினாலும் கே ஒய் பை எம் அப்படிங்கிறத ஃபார்முலா நம்மளுக்கு எழுத தெரியணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீஸ் கீன்ஸின் சமன்பாடு. ஸோ கீன்ஸின் சமன்பாடு என்ன, N is equal to P K அல்லது P is equal to N by K. P எங்கே வச்சுட்டு கே இங்கே கொண்டு போனால் டிவைடில் வந்துடும். அப்போ என் பை கே அப்படிங்கிறது கீன்ஸின் சமன்பாடு. அப்போ கீன்ஸின் சமன்பாடை நம்ம எப்படியும் சொல்லலாம் அப்படின்னா இந்த ஃபார்முலா நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும். So P is equal N is equal to P into K plus R K டேஷ்னு சொல்லக்கூடிய. அப்போ ஆர் கே டேஷ் அப்படிங்கும்போது வாங்கி அது அந்த கே டேஷை கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணணும்னா ஒன்னுல இருந்து இன்னொன்று கழிக்கணும். எப்பெல்லாம் அந்த மேலே அந்த டேஷுங்கிறது வருதோ ஈஸியாக நம்ம ஷார்ட் வேல நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ஒரு கீவேர்டு என்ன அப்படின்னா, இந்த டேஷ் பெறும்போது ரெண்டு விஷயங்களை நம்ம கழிக்கணும் அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுக்கணும். அப்போ எதையும் எதையும் கணக்கு கழிக்கணும் அப்படின்னா வங்கி வைப்புகளாக சமுதாயம் வைத்திருக்கும் பணத்தின் அளவையும் நுகர்வு பண் பண்டங்களின் எண்ணிக்கையும் நம்ம கழிக்கும் போது நம்மளுக்கு அந்த கே டேஷ் வருது. அப்போ அதுக்கான ஃபார்முலா கீன்ஸின் ஃபார்முலா நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும். அடுத்து பணவீக்கத்தின் வகைகள் அப்படின்னு பார்த்தா தாவும், அதாவது பணவீக்கம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா டைரக்ட் ரொம்ப ஸ்பீடாக ஓடும், இல்லை ஓடும் பணவீக்கம், நடக்கும் பணவீக்கம், தவழும் பணவீக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு வகையாக பிரிச்சிருக்கோம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ். இப்போ நடக்கும் அப்படின்னா ஸ்லோவாக நடக்கிறோம், அதை விட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நம்ம ஓடுறோம், அதுக்கு மேலே நம்ம தாவரம் போது ரொம்ப ஸ்பீடாக போகுது. அப்போ எந்த பர்சன்டேஜ்ல இருந்து எந்த பர்சன்டேஜ்குள்ளே இருந்துச்சுன்னா அதை நடக்கும் சொல்லலாம். மூணுல இருந்து ஒன்பதுக்குள்ள இருந்தா. தாவும் அப்படின்னா இருபதுல இருந்து நூறுக்குள்ள இருக்கணும். அதே போல ஓடும் அப்படின்னா பத்துல இருந்து இருபதுக்குள்ள இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பர்சன்டேஜ்குள்ளே இருக்கும்போது அந்த பணவீக்கத்தின் வகையை நம்ம வந்து எப்படி வகைப்படுத்துறோம் அப்படிங்கிறதா இது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேவை இருப்பு பணவீக்கம், அதை வந்து இரண்டா பிரிக்கிறோம். ஒன்று செலவு உந்து பணவீக்கம் மற்றும் கூலி விலைச்சூழல் பணவீக்கம் அப்படின்னு சொல்லி இரு வகையா வந்து தேவை இழுப்பு பணவீக்கம் பிரியுது. இதர காரணிகள் அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம். ஸோ காகித பணவீக்கம், கரன்சி இன்ஃப்ளேஷன், கிரெடிட் இன்ஃப்ளேஷன், வரவு செலவு பற்றி குறை, லாப தூண்டும் பணவீக்கம், பற்றாக்குறை தூண்டல் பணவீக்கம் என்ன, வரி தூண்டல் பணவீக்கம் அப்படின்னா என்ன, அப்போ எது கீழே என்னென்ன வரிகள் வருது. ஸோ இதெல்லாம் இதர காரணிகள். எதுக்கான காரணிகள்? பணவீக்கத்திற்கான காரணிகள். இதெல்லாம் இருக்கிறனால பணவீக்கம் வந்து நம்மளுக்கு ஏற்படுது.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணவீக்கம் ஏற்படுறனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா உற்பத்தியின் மீதான விளைவுகள், அதே போல் பகிர்வின் மீதான விளைவுகள். இந்த பகிர்வின் மீதான விளைவுகளை ஒரு நாலு கிளாசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது யாராலாம் நடக்கப்படுது? கடன் பெற்றோரோ இல்லை வந்து முதலீட்டாளர்கள், தொழில் முனைவோர்கள், இவங்களால பகி அந்த பகிர்வின் மூலம் விளைவுகள் வந்து நம்மளுக்கு ஏற்படுது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும். இப்போ பணவீக்கம் ஏற்பட்டுருச்சு, அதுக்கான காரணங்கள் சொல்லியாச்சு. அதை எப்படிப்பா நம்ம சால்வ் அவுட் பண்ணுறது அப்படின்னா மூணு வகையில் சால்வ் அவுட் பண்ணலாம். பணவியல் முறையிலையும் நிதியியல் முறையிலும் இதர முறைகளிலும் சால்வ் அவுட் பண்ணலாம். இந்த தியரிஸை தான் வந்து இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஃபார்முலாவோட கிராஃபோட பார்த்தோம், கீன்ஸின் சமன்பாடு என்ன அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல முக்கியமான மூணு பேர்த்தோட வகைப்பாடு இங்கே கொடுத்துருக்கோம். கீன்ஸ் ஒன்று, இன்னொன்று ஃப்ரெஷர் ஒன்று, இன்னொன்று வந்து மார்ஷல் ஒன்று. ஸோ இந்த வகைப்பாடு இப்போ நம்ம பார்த்தாச்சு. ஸோ இதை வச்சு நம்ம வந்து இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வணிக சுழல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வணிக சுழல் இங்கே ஒரு கிராஃப் வந்து கொடுத்துருப்போம். இந்த வணிக சுழல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய காலம், உண்மை வெளியில் நிலை. ஸோ இதில் வந்து ஸோ சுழல் வந்து எப்படி ஏற்படுது, நம்மளுக்கு எப்படி ஒரு அலை வந்து சுழல் வந்து அப் அண்ட் டவுன் இருக்குமோ அதே போல் இந்த பணச்சுழலும் ஏற்படுது. ஸோ இப்போ இது டாப்பில் போகும்போது இந்த இடத்துல பூரிப்பு சொல்கிறோம், அதே போல் அதோட டவுன் ரேட் வந்து மந்தம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ இதை நம்ம நாலு இந்த சுழலை வந்து நாலு பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று பூரிப்பு கட்டம் ஹையில் போகும்போது, அடுத்து பின்னிறக்கம் கீழே இறங்குது, மந்தம் அப்படிங்கும்போது கீழே ரொம்ப மந்தமாக இருக்குது, அடிநிலையை மந்தம்னு சொல்கிறோம். அதோட டாப்பை நம்ம மீட்சின்னு சொல்கிறோம். அப்போது மந்தத்தின் கீழ்நிலையை வந்து நம்ம ட்ரஃப் தொட்டி அப்படின்னு சொல்கிறோம். வளர்ச்சி கட்டத்தின் உச்சத்தில் பூரிப்பு நிலையை தொடுகிறது, அது கீழே நோக்கி நடக்கிறது. அந்த கீழ் நோக்கி நடக்கிற ரெண்டாவது நிலை தான் பின்னிறக்கம், பின்னாடி தள்ளப்படுது. அடுத்து மூந்தா மூன்றாவது கீழே கொஞ்சம் இறங்குச்சு அப்படின்னா அது வந்து மந்த நிலை அப்படின்னு சொல்கிறோம். அதுலேருந்து மீட்டு எழுது மேலே வர்றது தான் நம்ம வந்து மீட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுச்சி நிலை வந்து அந்த இடத்துல நடக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வணிகச் சூழலோட ஒரு கிராஃப். இப்போ வணிகச் சூழல் அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொருளாதார நடவடிக்கையின் ஏற்ற இறக்கங்களுக்கிடையே ஏற்படும் வணிகச் சூழல், அதை தான் வந்து நம்ம ஏற்ற இறக்கங்கள் என்னென்ன அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கோ அதை நம்ம வணிகச் சூழல் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கான டெஃபினேஷனை வந்து ஜேஎம் கீன்ஸ் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே கீன்ஸோட ஒரு தியரி வந்து நம்ம பார்த்துருப்போம். உயர்கின்ற விலைகளை விலைகளையும் குறைந்த வேலைய வேலையற்ற விழுக்காட்டையும் கொண்ட நல்ல வணிக காலங்கள் அப்படின்னு சொல்றது தான் அந்த ஜேஎம் கீன்ஸோட கூற்றா இருக்கு. ஸோ இதே போல் இது வந்து நம்மளுக்கு இன்னைக்கு லெவன்த் ஸ்டாண்டர்ட் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ டுவெல்த் அண்ட் லெவன்த் வந்து இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ரெண்டு லெசன்ஸ் தரவாக பார்த்துச்சோம். ஸோ வித்தின் இந்த பிரின்சிபல்ஸ் அண்ட் ஃபார்முலாஸ் இந்த எக்கனாமியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிப் அண்ட் ரொம்ப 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 க்ரூஷியலாக பார்க்க வேண்டியது, ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இதே போல் தொடர்ந்து நம்ம சேனலில் எக்கனாமியோட வீடியோ வரப்போகுது. ஸோ இந்த hand written நோட்ஸோட காப்பி இப்போ சேல்ஸ் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Whatsapp நம்பருக்கு six three eight three nine seven six four six eight அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட நோட்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது pdf ஃபார்மில் அவைலபிளாக இருக்கும். It is ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஃபார் எல்லா ரிவிஷனுக்கும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் எல்லா காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் இந்த hand written notes உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு புக்கோட டிஎன் புக்ஸில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் அத்தனையுமே உங்களுக்கு கம்ப்ரைஸ் பண்ணி ஷார்ட்டர் வெர்ஷனாக இருக்கனால லிமிடெட் நம்பர் ஆஃப் டேஸ்லேயே நம்ம படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.